சொந்த வீட்டில் வாழ வேண்டும் என்றால் அவருக்கு செவ்வாய் கிரகத்தின் அருளும் ஆசீர்வாதமும் இருக்க வேண்டும். செவ்வாயின் அதிபதியாக இருக்கும் முருகப்பெருமானை வழிபட வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்திற்கும் விரைவில் தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை ஆகும். செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர நன்மை உண்டாகும். அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூரில் உள்ள முருகப்பெருமானுக்கு செவ்வாயின் பலனை அளிக்கும் சக்தி உண்டு. எனவே திருச்செந்தூருக்கு சென்று செந்தில் ஆண்டவரை வணங்கினால் உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். கோவிலுக்கு சென்றவுடன் முருகப்பெருமானின் பெயரைச் சொல்லிக்கொண்டே தரிசனம் செய்யவும். தரிசனம் செய்யும் போது உங்களின் ஆசையை முருகப்பெருமானிடம் கூறவும். கடற்கரையில் இருந்து தண்ணீரை வீடு கொண்டு வந்து வழிபாடு செய்யவும். திருச்செந்தூர் சென்று வழிபட முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் எழுந்து குளித்து முடித்து பூஜை அறையை சுத்தப்படுத்தி முருகப்பெருமானின் திருவுருவப் படத்திற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து வாசனை பூக்களை கொண்டு வழிபாடு செய்து வரவேண்டும். வேல் வைத்து வழிபாடு செய்ய விரும்புவோருக்கு தாம்பாளத்தில் பச்சரிசி கொட்டி அதன் மேல் வேல் வைத்து வழிபாடு செய்யவும். சந்தனம் குங்குமம் இட்டு ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லவும். சொந்த வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானை வணங்கி சொந்த வீடு கட்டுவதற்கான முயற்சியை எடுத்தால் நினைத்தது நிறைவேறும்.